Madras Bhakthi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் சென்னையில் உள்ள உலக புகழ்பெற்ற வடபழனி முருகன் திருக்கோவிலுக்கு செல்லப் போகிறோம். இந்த ஆன்மீக பயணத்தில் இந்த கோவிலின் வரலாறு, அதனுடைய சிறப்பு விழாக்கள், பரிகாரங்கள், அங்குள்ள நம்பிக்கைகள் மற்றும் அதற்கே உரிய விசேஷ அம்சங்களை பற்றி விரிவாக பேசப்போகிறோம். முருகரின் அருளில் மூழ்கிய இந்த புனித தலத்தின் சக்தி உணர்ந்து கொள்ள வாருங்கள். உங்களையும் அழைத்து இந்த சிறப்பான பயணத்தை ஆரம்பிப்போம். வடபழனி முருகன் கோவில் 19ஆம் நூற்றாண்டில் அண்ணாசாமி நாயக்கர் என்ற ஒருவர் முருகன் மீது கொண்ட பக்தியால் தொடங்கியதாக வரலாறு சொல்கிறது. அப்போது இங்கு ஒரு எளிய மரசன்னதி மட்டுமே இருந்ததாகவும், அந்த மரசன்னதியில் முருகரின் சிறிய திருவுருவத்தை வைத்து அவரை தனது முழு ஆற்றலுடனும் நம்பிக்கையுடனும் வழிபட்டார் அண்ணாசாமி நாயக்கர். ஆனால் பக்தியின் பேராற்றல் எப்போதும் சாதாரணமான இடத்தை புண்ணியதலமாக மாற்றிவிடும் என்பதை இந்த கோவில் சாட்சி காட்டுகிறது. காலப்போக்கில் பக்தர்களின் ஆதரவும் அங்கிருந்து கிடைத்த அனுபவங்களும் ஒன்றாக பூரண வடிவமாக வளர இன்று நாம் காணும் உயரமான ராஜகோபுரத்துடன் கூடிய ஒரு மகா திருத்தலமாக இக்கோவில் மாறியுள்ளது. இதன் ராஜகோபுரம் சுமார் 40.8 மீட்டர் உயரத்துடன் 108 பரதநாட்டிய அசைவுகளை சிற்பங்களாக நிறைத்திருப்பது மிகவும் அதிசயமாக கருதப்படுகிறது. ஸ்கந்த புராணத்தில் வரும் பல காட்சிகளும் இதில் பதிக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த சின்னங்கள் கலை, ஆன்மீகம், பூர்வீக பாரம்பரியம் ஆகியவற்றின் சங்கமத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த வடபழனி கோவில் சென்னை மக்கள் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களின் இதயத்திலும் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது. வடபழனி முருகனுக்கு பெருமிதமாக நடைபெறும் விழாக்களில் தைப்பூசம் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் பால் காவடி எடுத்து முருகரின் அருளை பெறுகிறார்கள். எல்லோரும் தங்கள் விரதங்களை நிறைவேற்றி அன்னையாரின் ஆசீர்வாதத்தோடு திரும்புவதற்கு தைப்பூசம் ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கிறது. அடுத்து வரும் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியுடன் கூடியது. அதாவது ஆணவத்தின் மீது தர்மத்தின் வெற்றியை நமக்கு நினைவூட்டும் தருணமாக சூரபத்மனை முருகன் அழிக்கும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நாட்களில் பக்தர்களின் ஆன்மீகம் உற்சாகமாக திகழ்கின்றன. மற்றொரு மிக சிறப்பு நாளாக கருதப்படுவது வைகாசி விசாகம். முருகரின் அவதார நாளாக கருதப்படும் இவ்விழாவில் பல்வேறு பூஜைகள், பல்லாக்கு உற்சவம், சங்கீத நிகழ்ச்சிகள், ஒலி அலங்காரங்கள் நடைபெறுகின்றன. இந்த நாட்களில் கோவில் முழுவதும் பக்தர்கள் ஆடியும் பாடியும் பரவசமடையும் காட்சிகளை காணலாம்.
ஒவ்வொரு திருவிழாவும் பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக நிம்மதி, ஆழமான தெய்வ அனுபவத்தை வழங்குகின்றன. வடபழனி முருகரின் அருளால் திருமணத்தடை நீங்கியதாக பக்தர்கள் பகிர்ந்த அனுபவங்கள் ஏராளம். திருமணத் தடைகளை போக்கும் தலம் என்ற பெயர் இந்த கோவிலுக்கு தனிச்சிறப்பை வழங்குகிறது. அதேபோல் செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் போன்ற கிரக குறைகளுக்கும் இங்குள்ள அர்ச்சகர்கள் வழிகாட்டும் பரிகார பூஜைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என மக்கள் நம்புகிறார்கள். கல்வி தடைகள், வேலைவாய்ப்பு போன்றவற்றில் பிரச்சனை உள்ளவர்கள் ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை சொல்லி வேல் வழிபாடு செய்தால் நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கை பரவலாக உள்ளது. பழனிக்கு செல்ல இயலாதவர்கள் வடபழனியில் முருகரை வழிபட்டாலே அதே அருளை பெற முடியும் என்கிற பக்தர்களின் நம்பிக்கை மிகவும் வலிமையான ஒன்றாக காணப்படுகிறது. முருகரிடம் இருக்கும் பக்தியை உணர்ந்து கொண்டு அவரிடம் அடிபணிந்து கொண்ட பக்தர்கள் ஏராளம். இந்த வடபழனி முருகன் இடது காலை முன்னே வைத்து காணப்படுகிறார். அது என்ன காரணம் என்று தெரியுமா? அவர் தனது பக்தர்களுக்கு விரைவாக உதவ தயாராக உள்ளார் என்பதை காட்டுகிறது. பால் காவடி, புஷ்ப காவடி, வெள்ளி தங்க காணிக்கை, அலகு குத்துதல், முடி காணிக்கை ஆகியவற்றை பக்தர்கள் செலுத்துகிறார்கள். இந்த விரதங்களின் வழியாக தாங்கள் மனதிலுள்ள குறைகளை இறைவனிடம் விட்டு நம்பிக்கையோடு புதிய தெளிவுடன் வாழ்வை தொடங்குகிறார்கள். இந்த கோவில் ஆண்டுக்கு சுமார் 7000த்திற்கும் மேற்பட்ட திருமணங்களுக்கு சாட்சி கொடுக்கிறது. அதனால் திருமணத்திற்கு புனிதமான தலம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் வளரும் புகழ், அதிலுள்ள சமயம், கலாச்சாரம், பக்தி மற்றும் ஆன்மீக சக்தி அனைத்தும் ஒன்று சேர்ந்து வடபழனியை தனிச்சிறப்பான திருத்தலமாக உயர்த்துகின்றன. முருகரின் ஆலயத்தின் பக்கத்தில் கற்பக விருஷம் போன்ற புனித மரங்களும் விநாயகர் சன்னதியும் இருக்கிறது. இதனாலே ஒரு பூரண ஆன்மீக சுற்றுப்பயணம் கிடைக்கிறது. இந்த அளவுக்கு சக்தியும் ஆன்மீக நம்பிக்கையும் நிறைந்த வடபழனி முருகன் கோவில் பக்தர்களுக்கு சொந்தமான ஓர் ஆன்மீக தலம். இங்கு வரும் ஒவ்வொருவரும் முருகரின் அருளோடு தங்கள் மனசாந்தியுடன் திரும்புகிறார்கள். நாம் அனைவருக்கும் நம் வாழ்வில் வரும் தடைகளையும் துயரங்களையும் கடக்க வடபழனி ஆண்டவரின் அருள் என்றும் துணையாக இருக்கும் என நம்புகிறேன்.